கிறிஸ்து மனிதன் மீது அன்புள்ளவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனிதன் மீது இயேசு கிறிஸ்து அன்புள்ளவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனிதன் மீது இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து மனிதன் மீது இரக்கமுள்ளவராக இருக்கிறார்.
ஏனென்றால் அவரே மனிதனுடைய ஜீவனுக்கு அதிகாரமுடையவராக இருக்கிறார்.
ஏனென்றால் அவரே மனிதனுடைய ஜீவனுக்கு அவரே அதிகாரம் உடையவராக இருக்கிறார்.
மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய வல்லமை அவர் பெற்றிருக்கிறார்.
மனிதனுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அவர் வல்லமையை பெற்றிருக்கிறார்.
ஆண்டவராக இயேசுவே இன்றி உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் ஒரு நாளும் மன்னிக்கப்படாது.
ஆண்டவராக இயேசு இன்றி உன்னுடைய பாவங்களும் என்னுடைய பாவங்களும் ஒரு நாளும் மன்னிக்கப்படாது.
ஏனென்றால் ஆண்டவராக இயேசு
ஏனென்றால் ஆண்டவராகிய உன் பாவங்களுக்காகவும் உன் பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் அந்த கல்வாரி என்னும் சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார்.
கல்வாரி என்னும் சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார். மனிதனுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார்.
மனிதனுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார்.
மனிதன் மீது அன்பு வைத்தது நிமித்தம் மனிதனுடைய பாவங்களுக்காக தன்னைத்தானே ஒப்புக் கொடுத்தார்.
மனிதன் மீது அன்பு வைத்த நிமித்தம் மனிதனோட பாவங்களுக்காக தன்னைத்தானே அவர் ஒப்பு கொடுத்தார்.
இந்த உலகத்தில் யாரும் ஒரு மனிதனுக்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுக்கவில்லை.
இந்த உலகத்தில் யாரும் ஒரு மனிதனுக்காக தன்னுடைய ஜீவனையும் கொடுக்கவில்லை.
ஆனால் நாங்கள் அறிவிக்கிற இயேசு மனிதனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
நாங்கள் அறிவிக்கிற இயேசு மனிதனுக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார்.
மனிதனுக்காகவே ரத்தத்தை சிந்தினார்.
மனிதனுக்காகவே ரத்த ரத்தத்தை சிந்தினார்.
மனிதனுக்காகவே மீண்டும் உயிரோடு எழுந்தார்.
மனிதனுக்காகவே மீண்டும் உயிரோடு எழுந்தார்.
உயிரோடு எழுந்ததின் நோக்கம் அவர் மீண்டுமாக உலகத்தில் வரப்போகிறார்.
உயிரோடு எழுந்தது நோக்கம் அவர் மீண்டுமாக இந்த உலகத்துக்கு வரப்போகிறார்.
மனிதனானவனை அவர் சந்திக்கும்படி
மனிதனானவனை அவர் சந்திக்கும்படி
மனிதனானவனை நோக்கி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீண்டுமாக வரப்போகிறார்.
மனிதனானவனை நோக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மீண்டுமாக வரப்போகிறார்.
முதலாம் தரம் வந்த இயேசு கிறிஸ்து மனிதனை ரட்சிக்கும்படி வந்தார்.
முதலாக வந்த இயேசு கிறிஸ்து மனிதனை ரட்சிக்கும்படி வந்தார்.
இரண்டாம் தரம் வரப்போகிற இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்ட மனிதனை நியாயம் தீர்க்கும்படியாகவும் மனிதனை நீதியாக நியாயம் தீர்க்கும்படியாகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வரப்போகிறார்.
இரண்டாம் தர வரப்போற இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்ட மனிதனை நியாய தீர்க்கும்படியாகவும் மனிதனை நீதியாக நியாய தீர்க்கும்படியாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மீண்டும் வரப்போகிறார்.
இயேசுவின் வருகைக்கு முன்பதாக பல இடங்களில் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் நாட்டுக்கு நாடு விரோதமும் மக்களுக்கு மக்கள் விரோதமும் எழும்பும் என்று வேதம் சொல்லுகிறது.
இயேசுவின் வருகைக்கு முன்பாக பல இடங்களில் பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் நாட்டுக்கு நாட்டுக்கு விரோதமும் மக்களுக்கு மக்களுக்கு விரோதமும் எழும்பும் என்று இந்த வேதாகம் சொல்லுகிறது.